பிக் பாஸில் இந்த வாரத்துக்கான என்ன டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோர்ட்டு டாஸ்க்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து ரெண்டு நீதிபதி இருப்பாங்க, வக்கீலும் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து வாதாடப்படலாம். அதுக்கான ஒரு சீட் கொடுக்கப்பட்டிருக்கு அங்கே உள்ள கண்டஸ்டண்ட்டுக்கு. அந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட கம்ப்ளைண்ட்டை வந்து எழுதி கொடுக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அங்கே வந்து உங்களோட வாதத்தை சொல்லலாம் அப்படிங்கிறாப்புல இந்த வாரத்துக்கான இந்த டாஸ்க்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த நீதிமன்றம் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதியாக அமித் அண்டு திவ்யா அவர்களை வந்து நியமிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட குறைகளை வந்து எழுதுறாங்க. யார் மேலே குறை சொல்கிறாங்களோ, யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து அந்த சீட்டில் எழுதுறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் நடந்திருக்கும், ஒவ்வொரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. அந்த ப்ராப்ளம் என்ன, எதனால் நடந்துச்சு, அதுக்கான தீர்வு எனக்கு வேணும். அவங்கள வந்து பார்த்துட்டுனா அந்த கூண்டில் ஏற்றி அவங்களுக்கான தண்டனையை கொடுங்க, அதுக்கான தீர்ப்பை கொடுங்க, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், ஒரு நியாயம் கிடைக்கணும், அதுக்காக நான் வந்து இதை எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் எதில் எதை வந்து முதல்ல கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. கனியை பற்றி கனி மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு டாஸ்க் நடந்துச்சு, தலை போட்டிக்கான டாஸ்க் நடந்து தலையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இவர் வந்து வந்திருப்பார், சபரி அவர்கள் வந்திருப்பார். அந்த பாட்டில் வந்து மூணு இருக்கும், மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கக்கூடாது, ஆனால் தடுக்கணும். ஸோ எதிரில் வரவங்களை வந்து பார்த்துட்டுனா அதை எடுக்க விடாமல் தடுக்கணும். ஸோ அதை வந்து பார்த்துட்டுனா கோர்ட்டில் கால் வச்சாங்களோ இல்லையோ அதை வந்து பார்த்துட்டுனா நம்ம கனி அவர்களும் இன்னொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இதாக இருந்தாங்க, நடுவராக இருந்து அதை வந்து அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறாப்புல வந்து கனி மேலே குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சபரி வந்து பார்த்துட்டிங்கன்னா காலை வந்து ரொம்பவே மிதித்து தள்ளிலாம் விட்டு கண்ணில் அடிபட்டு கண்ணில் அடிபட்டதுக்கப்புறம் பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் போயிட்டு அதை வந்து எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த டாஸ்க்கில் வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு விளாண்டதே பெரிய விஷயம். ஒரு ரெண்டு வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணு வந்து ரொம்பவே வந்து வலியோட தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருதலை பட்சமாக அதை வந்து சபரியோட அவங்க வந்து கூட்டணியோடு இருக்கிறதுனால அந்த அன்பு கேங் அந்த கேங்கில் இருந்ததுனால சபரிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருதலை பட்சமாக தீர்ப்பு கொடுத்து அவரை வந்து கேப்டனாக பதவி வகிக்க வச்சாங்க நம்ம கனி அவர்கள். அந்த வாரம் வந்து குறும்படமும் போட்டு நம்ம சபரி அவர்களையும் நம்ம கனி அவர்களையும் விஜய் சேதுபதி அவர்கள் வறுத்தெடுத்தாங்க. ஸோ அதுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அவர்கள் எழுதி அந்த கோர்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான தீர்ப்பு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்து இன்னொரு சைடு யார் குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அமித்தை வந்து குறை சொல்லியிருக்காரு நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அடுத்தவங்களோட உழைப்பை இவர் வந்து சுரண்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் சொல்லியிருப்பார். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான எனக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்தில் இந்த முதல் ப்ரோமோவில் வந்து காட்டப்பட்டிருக்கிறது ஒரு ரெண்டு பேரோட குறைகளை காட்டப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாருக்கான குறைகள் இருக்கும், அதை ஒவ்வொன்றாக விசாரிக்கப்பட்டு அதுக்கான நீதிகள் நீதிபதிகள் வந்து நீதியை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ இப்போதைக்கு பார்வதியோட அந்த அந்த ப்ராப்ளத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவலில் எடுத்துகிட்டு போவாங்க, வேறு லெவலில் வாக்குவாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் அவர் வந்து விடமாட்டார், அவர் வந்து உழைப்பை சுரண்டுறார் அப்படின்னு சொன்னதுனால அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக கொண்டு போவார். இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளும் எந்த அளவுக்கு தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீதிபதி அமித் அண்டு திவ்யா அவர்கள் கரெக்டாக வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இதுக்கான தீர்வை அவங்க எப்படி கொடுக்க போகிறாங்க, தீர்ப்பு வந்து எந்த விதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்திருக்கலாம்.